அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த ரோட்டிலிருந்து இந்த பூமிக்கு ஒரு ஐம்பது அறுபது அடி தூரமாக வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த பூமியில் ஒரு இபி சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு கிணறு இருக்குதுங்க. இது ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். அதில் ஒரு வீடும் இருக்குதுங்க. அங்கே தெரியறத வீடுங்க. இந்த வீடு தானுங்க. இதில் தெம்பர் சைடு இருக்கிற வீடு. சூப்பரான பூமி, பச்சை பசையாக இருக்குதுங்க. பிஏபி தண்ணி பாயுங்க. கிணத்துல தண்ணி இருக்குதுங்க. இந்த தொண்ணூறு சென்ட்டுக்கு என்னங்க நாலு ஏக்கரை வேணாலும் தண்ணி வாயி அந்த அளவு தண்ணி டோர்ஸோடு இருக்குது. இந்த வழியாக தான் போகணும் இந்த பூமிக்கு. சூப்பரான பூமிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க அப்படிங்க. நேரடியாக உட்காந்து பேசலாம், கொஞ்சம் குறைச்சி பேசலாமுங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க இந்த பூமி. இதே பூமி தானுங்க. இந்த டெம்பா போகிறத ரோடுங்க. இவ்வளோ டிஃபரன்ஸில் தான் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. சூப்பரான பூமி. இந்த கிணத்துக்கு சர்வீஸு வந்துருச்சுங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்துருச்சு. இப்போ கிணத்துல தண்ணி நிறைய இருக்குதுங்க. நல்லா போடுற பாருங்க, சவுண்டு கேக்கு மேலால் இருக்குதுங்க தண்ணி. ரொம்ப பத்தடியில் இருக்குது. தண்ணியே தீராது. இதே பூமி தானுங்க. அந்த வீடு தானுங்க. பூமி பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரே ஸ்கொயராக வரும். ஒரு தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்தில் ரெண்டு காய் காய் நிறைய பிடிச்சிருக்குது. இது செஞ்சேரி மலை ஏரியாவில் தான் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. இந்த டெம்பா போகிறதா ரோடுங்க. ரோட்லேருந்து பக்கம் பக்கத்து பூமி கொடுத்துருந்தா அதையும் கொடுத்தா உங்களுக்கு ரோடு வீஸே வந்துடும். சூப்பரான பூமிங்க. ப்ரைஸ் நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக உட்காந்து பேசுகிற குறைச்சி பேசலாம். இந்த பூமி பார்க்கணும் நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.